ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடு, ரெண்டுமே கன்று மாடுங்க, ரெண்டுமே போடி மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயன்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு, போடி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க, காளை கன்றுங்க. கன்று ஈண்டினோட மூணு நாட்கள் ஆகுதுங்க. மாடுங்கன்று சுழி சுத்தங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா இடுதாக்கான மாடு, பெருங்கூட்டான மாடுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. புறவை ஏத்தமான மாடு, பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. மாடு அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்துக்குங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்கட்டு, நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்கும். நல்ல தமிர் பெருந்தமிருங்க. ஒரு செகண்டில் உட்காந்து எந்திரிச்சு கறந்துடலாம். மா அந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் பத்து பத்து கறக்குன்னு சொன்னாங்க. நம்ம அவ்வளோ பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலிங்க. ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டரு வரும். இன்றைக்கி கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் பால் வருதுங்க. காலையிலேருந்து சாயந்தரம் அஞ்சு பத்து லிட்டர் வருது. நம்ம இன்னும் ஒன்றுமே தாலியில் எதுவுமே வைக்கலைங்க. கன்று போட்டு மூணு நாள் தானே ஆகுது. அதனால் இன்னும் ஒன்றும் சப்ளை பண்ணலை. நல்லா முறை முறையாக வந்து சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. நல்லா அம்புலி காய்ச்சி கூழ் வச்சு புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற்றி நல்லா பராமரிப்பு பச்சை போட்டு அந்த டைமுக்கு தண்ணி காட்டி டைமுக்கு பாலை கறந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. மாடு சைஸான மாடு, நல்ல மாடு, நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்ல சைஸு மாடுங்க, தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்பவர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் போடி மாடு. இது மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. கண்ணு காலை கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணு போட்டு பத்து பத்து டு பாஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. போடி மாடு. மாடு வந்து செவலையில் செ கற்கா செம்பூத்துக்காரி மாதிரி இருக்குங்க. மாடு நல்ல ஜாதி குளத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் அடர் தீவனம் தாழை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு அஞ்சு நாள் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கண்ணுக்கு போக ஒம்பது லிட்டர் வருதுங்க. இந்த நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. நல்லா பச்சை போட்டு நல்லா தெளிவாக பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா ஜாதி குளத்தில் இருக்குது. தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நீங்கள் கறவை வேணால் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு அஞ்சு நாள் ஒம்பது வருங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.